Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ரஜினி ரசிகராக ஒரு கொண்டாட்டத்திற்கான ஒரு ட்ரீட் தான் ஆக்சுவலா ரஜினியுடைய கம்ப்ளீட் ஷோ. ஸோ ஒரு திருப்தியான ஒரு ரஜினி படத்தை பார்த்த நிறைவு தான் வந்து எல்லா ரஜினி ரசிகர்களுக்கு இருக்கு. இந்த படம் வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, இதுக்கு யூஏ கொடுக்கலாம். இது வந்து அந்த அளவுக்கு வந்து
coolie படம் ரெக்கார்ட் மேக்கரை தாண்டி ரெக்கார்ட் பிரேக்கராகவும் மாறிடுமா? IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் ரஜினியின் தீவிர ரசிகருமான ராம்கி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கடந்த சில நாட்களாகவே coolie படத்தை பத்தி தான் சோசியல் மீடியால அதிகப்படியா பேசிட்டு இருந்தோம். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கூட கூலியோட அந்த ஆடியோ லான்ச் மற்றும் அன்லிஸ்ட் நம்ம பார்த்தோம். அப்பையிலிருந்தே பரபரப்பு தொற்றிருந்தது நம்ம பார்த்தோம். கடைசியா இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. நீங்க படமும் வந்து பார்த்துட்டு வந்திருக்கீங்க. எப்படி இருக்கு உங்க உணர்வு?
நல்லா ஒரு ரஜினி ரசிகராக ஒரு நல்ல ஒரு கொண்டாட்டத்திற்கான ஒரு நல்ல ஒரு ட்ரீட் தான் ஆக்சுவலா. 50 ஆண்டு கால சூப்பர் ஸ்டார் தன்னுடைய 75வது வயதுல இப்படி ஒரு படத்தை கொடுத்திருக்காரு. முழுக்க முழுக்க வந்து ரஜினியுடைய கம்ப்ளீட் ஷோ. ஸோ ஒரு திருப்தியான ஒரு ரஜினி படத்தை பார்த்த நிறைவு தான் வந்து எல்லா ரஜினி ரசிகர்களுக்கு இருக்கு. படத்துல வந்து lokesh kanagaraj மற்றவர்களுக்கு வேணா வந்து அது வந்து கொஞ்சம் குறைகள் தெரியலாம். ஆனா அது ஒரு ரஜினி படமா பார்க்கும்போது ரொம்ப தெரியுது. அதாவது பழைய படங்களோட சாயல்கள் நிறைய விண்டேஜ் அந்த அது நிறைய பண்ணியிருக்காங்க. படத்தினுடைய காட்சிகள் இருந்து படத்தின் கதையமைப்பு எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாமே பழைய ரஜினி படங்களை நினைவூட்டுற மாதிரி தான் இருக்கு. அதனால ஒன்றும் படத்துல ஒன்றும் பெரிதான புதிய விஷயங்கள் எதுவும் கிடையாது. அது வந்து ரஜினி ரசிகர்களுக்கு, ரஜினியை கொண்டாடுபவர்களுக்கு ரொம்ப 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 பிடித்தமான படமா தான் இருக்கும்.
இப்போ ஜெயிலர் படம் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வேட்டையன் படம் வந்துச்சு. அதுல கூட சில பேருக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடு இல்லாம இருந்தது. நார்மல் ரஜினி ஃபிலிமா இல்ல அப்படின்னு சொல்லி, ஜெயிலர் மாதிரி இல்ல அப்படின்னு கம்பேர் பண்ணாங்க. இது வந்து ஜெயிலரை பீட் பண்ணிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாமா, இல்ல ஜெயிலருக்கு இணையா இருக்கா?
இல்ல, ஜெயிலர் அளவுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ஜெயிலர்ல வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்கும். வேற ஒரு ரஜினி படமாக நீங்க பார்க்கலாம். அதுல ஒரு ஹியூமர் காமெடி இருக்கு, அதுல ஆக்ஷன் இருக்கு, ஒரு புதுவிதமான திரைக்கதை அமைப்பு, அதெல்லாமே நிறைய விஷயங்கள் புதுசா பண்ணி பார்த்த விஷயம். அது அதோடைய அது வந்து எல்லா தரப்பு ஆடியன்ஸும் திருப்திப்படுத்தும். இன்ஃபேக்ட் முக்கியமா அது ஏ சர்டிஃபிகேட் கிடையாது. ஆக்சுவலா நிறைய பேர் ஒரு அதெல்லாம் ஒரு பெரிய குறையா சொன்னாங்க. ஒரு பக்கம் வந்து காமெடி இருந்தாலும் இன்னொரு பக்கம் தலையை வெட்டுறதெல்லாம் ரொம்ப மனதளவுல பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி குழந்தைங்களோட எல்லாம் படம் பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால அதுக்கு வந்து யூஏ சர்டிஃபிகேட் கிடைச்சதுனால அது பெரிய அளவுல ஆடியன்ஸ் நிறைய பாத்தீங்கன்னா நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ், பெண்கள், குழந்தைங்களா ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் அது கிடைச்சது. ஸோ அதனால அது மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அமைஞ்சது. வேட்டையன் வந்து ஒரு content movie, content orient movie. ஆக்சுவலா அதுல வந்து எப்படி சூப்பர் ஸ்டார் ரஜினி எப்படி பொசிஷன் பண்ணுமோ அதை பண்ணாங்க. ஒரு படமா ஒரு கம்ப்ளீட் படம் ஆக்சுவலா. அதுலயே ரஜினிக்கான எலமெண்ட்ஸ் அதிகமா இருந்தாலும் அது கண்டென்ட் ஓரியன்ட் படம். இந்த படம் வந்து இது வந்து இந்த இரண்டு விஷயங்களையும் டோட்டலா கொஞ்சம் மாறுதலா இருக்கு. டோட்டலி டிஃப்ரெண்டான விஷயம் தான் இது. முழுக்க முழுக்க ரஜினி ரசிகர்களுக்கான ஒரு விருந்தா தான் இருக்கு.
இல்ல, இந்த படம் வந்து 2K kids எல்லாம் வந்து இப்போ நான் சோசியல் மீடியால சில பைட்ஸ் எல்லாம் பார்த்தேன். எல்சியூ மாதிரி இல்ல, lokesh kanagaraj மூவியே இது இல்ல அப்படின்லாம் வந்து நிறைய பேர் வந்து சொல்றாங்க. அப்ப முழுக்க முழுக்க ரஜினி ஃபேனை வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு படமா இது இருக்கும், அதை நம்பலாம்.
ஆமா, ரஜினி ரசிகர்கள், அந்த ரஜினி படங்களுக்கான திரைக்கதையை ரசிக்கக்கூடியவர்கள், அவர்களை திருப்திப்படுத்துவதா இதுல எல்சியில அவரே ஒரு ஸ்டாண்ட் அலோன் படம்ங்கிறத பல பேட்டிகளை சொல்லியிருக்கார். நேற்று அவருடைய அறிக்கையில அதான் சொல்லியிருக்கார். இது வந்து முழுக்க முழுக்க ரஜினி படம். நீங்க வந்து இந்த படத்தை வந்து நீங்க நிச்சயமாக ஜெயிலருடையும் வேட்டையனுடையும் ஒப்பிடவே முடியாது. ஜெயிலர் வந்து அது வந்து முழுக்க முழுக்க அனைத்து தரப்பினருக்கான ஒரு படம் ஆக்சுவலா. மோரோவர் அதுல நிறைய புதுமையான விஷயங்கள் ரஜினி படத்தில் அதுவரை சொல்லப்படாத விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டது. வேட்டையன் வந்து ஒரு content movie, content orient movie ஆக்சுவலா. அது முடிந்த அளவுக்கு எப்படி அது இப்போ சூப்பர் ஸ்டாரை வந்து பொசிஷன் பண்ணுமோ அதை பண்ணாங்க. இது வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். இந்த ரெண்டு படத்தினுடைய சாயலே இல்லாமல் முழுக்க முழுக்க ரஜினி ரசிகர்களுக்காகத்தான் படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து ரஜினி ரசிகர்களோட 50 இயர்ஸ்க்கான ட்ரிபியூட் தான் ஆக்சுவலா. இதுல நம்ம வந்து lokesh kanagaraj எதிர்பார்க்க முடியாது, எல்சியூலாம் எதிர்பார்க்க முடியாது. அதை எதிர்பார்த்து போகக்கூடிய ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் இருக்கும்.
முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஏ சர்டிபிகேட் கொடுத்தது வந்து இப்போ அந்த குழந்தைகளை வந்து எப்படி ரஜினி படத்துக்கு அழைச்சிட்டு போறது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஒரு சில தேட்டர் கார்பரேட் சார்ந்திருக்கக்கூடிய சில தேட்டர்லாம் வந்து சில்ட்ரனை அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னே வந்து வெளியே போர்டெல்லாம் வச்சிருக்காங்க. அதற்கான முக்கிய காரணமா அந்த அளவுக்கு படத்துல அந்த ரத்தம், வெட்டு, குத்து அந்த மாதிரிலாம் அதிகமா இருக்கோ?
இல்ல, அந்த மாதிரி நேரடியான காட்சிகள் எதுவுமே இல்ல. இது படம் பாக்குறவங்களும் நிறைய ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தான் ஆக்சுவலா. ஏன் இப்படி ஒன்றும் பெருசா ஒன்றும் பெரிய அளவுக்கு வயலன்ஸ் இல்லையே, மேபி பாக்குற ஆடியன்ஸ் வேணா வந்து ஏஜ் குரூப் இருக்கனால அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து வன்முறையா தோணலையான்னு தெரியல.
இல்ல, ஏ சர்டிபிகேட் எதனால கொடுத்தாங்கன்னு நீங்க ஒரு பார்த்திருப்பீங்களா?
ஆனா வந்து நேரடி
பார்த்ததை வச்சு உங்களால எதனால அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க?
இந்த படம் வந்து ஏ சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கு யூஏ கொடுக்கலாம். இது வந்து அந்த அளவுக்கு வந்து அதீதமான ஒரு வன்முறையோ அந்த மாதிரி எல்லாம் இல்லை. இது கண்டிப்பாக அவங்க ரீசென்சார் போகிறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா நீங்க வந்து அந்த அளவுக்குலாம் ஒரு நேரடியான வன்முறைகளா இல்ல, குறியீடா இருக்கு. படத்துல நிறைய சுத்திரால் அடிக்கிறாங்க, ரத்தம் வருது, அதெல்லாம் இருக்கு. ஆனாலும் இது வந்து நம்ம பல எல்லா படங்கள்லயும் அது வந்து பொதுவான விஷயம் ஆயிடுச்சு. ஸோ அதனால இதுக்காக வந்து ஒரு ஏ சர்டிபிகேட் கொடுத்து குழந்தைகள் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அளவுக்கு அதை நியாயப்படுத்தக்கூடிய அளவுக்கு படத்துல ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பெரிய வன்முறை காட்சிகள்லாம் இல்லை. இது கண்டிப்பாக குடும்பத்தோட எல்லாரும் பார்க்கலாம். ஸோ அதனால கொஞ்சம் எடிட் பண்ணி திரும்ப ரீசென்சார் போறதுக்கான அனைத்து வாய்ப்புகள் இருக்குதான் நான் பாக்குறேன்.
இல்ல, இப்ப குழந்தைகளை வந்து இந்த படத்தை கூட்டு போக முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கே.
இன்னைய அளவுக்கு குழந்தைகளை அழைச்சிட்டு போக முடியாது. ஏன்னா அது ஏ சர்டிபிகேட் படங்கிறதுனால அவங்களே வாசல்ல போர்டு போட்டிருக்காங்க. இது வந்து மல்டிபிளஸ் மட்டும் இல்ல, எல்லா தியேட்டர்ஸ்லயுமே அந்த அந்த நோட்டிபிகேஷன் நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. அவங்க செக் பண்ணிட்டு தான் அனுப்புறாங்க. ஸோ அதனால குழந்தைகளை
இல்ல, எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இப்போ ரஜினி ரசிகர்கள் வந்து குழந்தைங்க வரைக்குமே எல்லாரும் இருக்காங்க அப்படிங்கிறது ரஜினிக்கு தெரியும், படம் எடுக்கக்கூடிய கலாநிதி மாறனுக்கு தெரியும், படத்தை சார்ந்திருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே தெரியும். ஏ சர்டிஃபிகேட் வந்திருக்கே, நம்ம இதை வந்து ரீகன்சிடர் பண்ணணும்னு சொல்லி முன்னாடியே ஏன் வந்து நினைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நீங்க சொல்ற மாதிரி மேபி சென்சார் போறதுக்கான சூழலும் அமையலாம். மேபி ரெக்வஸ்ட்லாம் வந்து அதிகமாக வரும் பட்சத்தில் அதை அவங்க கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்கு. அப்படிங்கும்போது ஏன் அதை முன்னாடியே கன்சிடர் பண்ணாம விட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து இந்த மாதிரி இதுக்கு திட்டமிட்டு இருக்க மாட்டாங்க.
ம்.
ஸோ அவங்க வந்து நிச்சயமா அவங்களுடைய திட்டமிடல் இருந்ததுன்னா கண்டிப்பா இது ஏ சர்டிபிகேட்கெல்லாம் வாய்ப்பு இருந்திருக்கு. இது முழுக்க முழுக்க டைரக்டரோட சாய்ஸா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
இது கண்டிப்பாக திரும்ப ரீசென்சார் போறதுக்கான அனைத்து வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா ரீசென்சார் போவாங்க.
ம். ம்.
நிறைய காட்சிகளை வந்து எடிட் பண்ணி எடுக்கலாம். ஸோ அதுல ஒன்றும் அது வந்து கதையுடைய ஓட்டத்துக்கு வந்து தொடர்பு இல்லாத காட்சிகள் நிறைய இருக்கு.
ம்.
அதை வந்து கம்ப்ளீட்டா எடிட் பண்ணி திரும்ப ரீஎடிட் பண்ணி பண்றதுக்கு அனைத்து வாய்ப்புகள் இருக்குது. இதை ஏன் வந்து சன் பிக்சர்ஸ் முன்னாடி பண்ணலங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இதெல்லாம் அவங்க எப்போதும் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய ரஜினி நடித்த படங்கள்ல பேட்டையில இருந்து ஆரம்பிச்சு ஜெயிலர் வரைக்கும் நிறைய எடிட், நிறைய பல முறை எடிட் பண்ண செய்யப்பட்ட இது.
ம்.
அதை லாக் பண்ணாலும் அதுக்கப்புறம் திரும்ப வந்து நிறைய எடிட் பண்ணி பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த படத்தை ஏன் வந்து அவங்க பண்ணல அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு.
படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் 50 நிமிஷம் இருக்கிற மாதிரி அந்த டியூரேஷன் இருக்கு. படம் ரொம்ப லென்த்தா எதுவும் இருக்கா, இல்ல கதைக்காத்த ஒரு படமா தான் இது இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. ஸோ அதுல வந்து ஒரு ப்ரெடிக்ட் பண்ற மாதிரியான காட்சிகள் எதுவும் இல்லை, ரொம்ப நல்லா ஸ்மூத்தா போகுது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் இழுவை தான்.
ம்.
செகண்ட் ஹாஃப்ல வந்து அந்த போர்ஷன்ஸ், நிறைய போர்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் இழுவையா தான் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் எடிட் பண்ணலாம், பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
செகண்ட் ஹாஃப் ஒன்றும் அவ்வளோ ஃபாஸ்டாலாம் சொல்ல முடியாது, ரொம்ப கொஞ்சம் இழுவை தான்.
ம்.
ஆனா எதுவும் போரிங் எலமெண்ட் எதுவும் இல்லை. நீங்க வந்து அப்படியே ஸ்மூத்தா தேட்டரை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்றும் இழுவையா தெரியாது.
ம்.
ஆனா நீங்க படம் பார்த்து முடிச்ச பிறகு எதுக்கு இவ்வளவு இழுத்துருக்கணுமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும்.
ம்.
இதுதானே, இது எதுக்கு நம்ம இவ்வளவு இழுத்து கொண்டு போனோம் அப்படின்ட்டு. பல காட்சிகள்ல வந்து காட்சியா சொல்றாங்க, வசனமா சொல்றாங்க. இன்னைக்கு அது மாதிரி எனக்கு
இல்ல, டயலாக்ஸ்லாம் எப்படி சார் இருக்கு படத்துல? எப்படி டயலாக்ஸ், தலைவருடைய அந்த டயலாக்ஸ்லாம் எப்படி இருக்கு, எப்படி வந்திருக்கு?
டைலாக் ரொம்ப நல்லா இருக்கு, ஷார்ப்பா. அவர் டைலாக் ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவருடைய காஸ்டியூம் சரி, அவருக்கு கொடுக்கப்பட்ட டைலாக், அவருடைய டைலாக் டெலிவரி ஆகட்டும், அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாமே அல்டிமேட்.
ம்.
ஸோ அது வந்து நீங்க வந்து ஜெயிலருக்கு விட தாண்டி ரஜினியோட பிரசன்ஸ் அவரோட இதை பாத்தீங்கன்னா ஜெயிலரை விட தாண்டி அதிகமா இருக்கு. நிறைய ஸ்கோப் கொடுத்துருக்காங்க, நிறைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க, அவர் காமெடி நிறைய இருக்கு. அவருடைய வழக்கமான நம்ம 90ஸ்ல பாக்குற கூடிய எல்லா எலமெண்ட்ஸும் இந்த படத்துல அமைஞ்சிருக்கு. வேற சமீப காலத்துல வேற எந்த படத்துலயும் அது மாதிரிலாம் நம்ம பார்க்கல.
ம்.
முழுக்க முழுக்க ஒரு ஃபுல் ட்ரீட்டா கொடுத்துருக்காங்க. ஆனா அதே சமயத்துல ஆஸ் ஏ ஹோல் ஒரு படமா பார்க்கும்போது ஏன் வந்து பல இடங்கள்ல வந்து டயலாக் அதே வசனத்தை சொல்லி அதே மாதிரி காட்சியும் இருக்குது.
ம்.
அதை வந்து கொஞ்சம் இது ரீஎடியூஸ் பண்ணிருக்கலாம். நீங்க தேவையில்லை, ஒரு ஒரு விஷுவலா சொன்னாலே போதும்.
ம்.
அது எதுக்கு டயலாகா சொல்லு, வேற ஒரு கேரக்டர் அதே டயலாகா சொல்லுது, இன்னொரு அதை வந்து விஷுவலாவும் சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பிற்பகுதி படத்தினுடைய இரண்டாம் பகுதியில் நிறைய குழப்பங்கள் இருந்திருக்கு.
ம்.
அதாவது நான் வந்து கதையில குழப்பங்கள் சொல்ல, இதை எப்படி பண்றது, இந்த நான் லீனியர் கொஞ்சம் விஷயத்தெல்லாம் கொஞ்சம் நிறைய கொஞ்சம் தடுமாற்றங்கள் வந்து இயக்குனருக்கு இருந்திருக்கிறதா தெரியுது.
ம்.
ஒரு நல்ல எடிட்டர் வந்து இதை பார்த்துருந்தாருன்னா நல்லா கொஞ்சம் நல்லா கிறிஸ்பா எடிட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். என்னுடைய பார்வையில அப்படி இருக்குது. ஒருவேளை இதெல்லாம் வந்து இளைய தலைமுறைகள் அவங்க எதிர்பார்க்குறாங்களா? ஆனா எனக்கு வந்து லோகேஷ் படங்கள் வந்து அதிகம் நான் பார்த்ததில்லை.
ம்.
ஸோ லோகேஷ் படங்களை ஒட்டி அவர் அந்த முன்னாடி என்ன பண்ணியிருக்காரு, இதுல என்ன பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரியாது. நான் ரஜினி படங்கள் மட்டும் தான் பார்த்தேன். ரஜினி படமாக பார்க்கும்போது இது ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை தருது, அது ஒரு நல்லா இருக்கு. ஆனா lokesh kanagaraj எதிர்பார்த்து அவர் புதுசா சொல்லியிருப்பாரோ அப்படி இப்படின்லாம் வந்து எதிர்பார்த்து வருபவர்கள் நிச்சயமாக ஏமாற்றம் அடைவார்கள் தான் நான் பார்க்கிறேன்.
ரஜினி, லோகி இவங்க 2 பேருடைய அந்த கூட்டணிங்கிறது வெற்றி கூட்டணி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
வெற்றி கூட்டணி தான். ரொம்ப ரொம்ப நல்லா சூப்பர் ஸ்டார் ரஜினிசம்ங்கிறத லோகேஷ் வந்து நல்லா உள்வாங்கி இருக்கிறார். அவர் கமல் ரசிகரா தன்னை எல்லாம் சொல்லிட்டா கூட நிறைய ரஜினி படங்களை பார்த்து அதை உள்வாங்கி அதை நல்லா பிரசன்ட் பண்ணியிருக்கார். அந்த வகையில வந்து அவர் அதெல்லாம் நல்லா சிறப்பா பண்ணியிருக்கார். பட் படத்துல அவருடைய கதை அமைப்பு விஷயங்கள்ல இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பா இருந்திருக்கலாம், பல புதிய விஷயங்களை செய்திருக்கலாம் அவர்.
ம்.
ஏன்னா அவர் அந்த இந்த இந்த விஷயத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டதுனால இது அடிப்படையை இது தெரிஞ்சிருச்சுங்கும் போது நீங்க ஆன் டாப் ஆஃப் that நீங்க சில விஷயங்களை கொஞ்சம் நல்லாவே பண்ணிருக்கலாம். இப்போ நெல்சன் பண்ணிருக்காருல, நெல்சன் வந்து ரஜினியோட பிராண்டையும் விட்டு கொடுக்காம அதே சமயத்துல கூடுதலா சில விஷயங்கள் பண்றாருல, அது போன்ற சில விஷயங்களை கூடுதலா அவர் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம்.
ம். ம். ம்.
ட்ரை பண்ணியிருந்தா அது வந்து இதை வந்து கைதி மாநகரத்தோட ஒப்பிட்டு இது ஒரு வித்தியாசமான படம்லாம் சொல்லுவாங்க. பட் அதுக்கான எந்த வாய்ப்பும் கொடுக்காம இது ஒரு வழக்கமான படமாக அவர் முடிச்சுட்டார். அதுதான் வந்து ஒரு இயக்குனராக அவருக்கு வந்து ஒரு கிடைத்த ஒரு ஒரு ஏமாற்றம் மொழியை. மற்றபடி ரஜினி ரசிகர்கள் ரஜினி படமா எதிர்பார்த்து போறவர்கள் ரொம்ப திருப்தியோட வெளியே வருவாங்க.
ஓகே. அதே மாரி இப்போ அந்த ஆடியோ லான்ச் அந்த நிகழ்ச்சி நடந்தது இல்லையா? அப்போ வந்து ரஜினி பேசினது சோசியல் மீடியால அதிக அளவுல ஒரு கான்ட்ரோவர்சியாவே மாறுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். anirudh வந்து நல்ல இசையமைப்பாளர் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு, அந்த நிகழ்ச்சிக்கு வர்றவங்க, அனிருத்தனுடைய அந்த நிகழ்ச்சிக்கு வர்றவங்க வந்து பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க, பெண்களை பார்க்கறதுக்கு ஆண்களும் நிறைய பேர் வராங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பேசுபொருளா மாறி இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சமூகத்துல நடக்கிறதா சொல்றாரு. அதாவது இந்த மாதிரி இசை நிகழ்ச்சிகள் கிளப்பில் நடந்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அரசியல் ரீதியா எவ்வளவோ நம்ம பேசியிருக்கோம்ல.
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவத்துல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தொடர்ந்து நடந்த பல விஷயங்கள்லாம் கூட இதுல அது வந்து அரசியல் தலைப்புகளை நிறைய செய்திகள் அடிபட்டு இருக்குது தானே. ஸோ வழக்கமா நம்ம பாக்குற விஷயங்கள் தான் அது.
ம்.
இது மாதிரிலாம் ஒரு பப் கல்ச்சருங்கிறது சென்னைக்கு ரொம்ப
இல்ல, ரஜினிட்ட இருந்து இந்த மாதிரி விஷயங்கள் வெளிப்படையா பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல இந்த மாதிரி பேசுறதுங்கிறது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க தானே. மேபி 2K கிட்ஸ் அல்லது விஜய் ரசிகர்கள் அல்லது அஜித் ரசிகர்கள்லாம் வந்து இப்போ ரஜினி இப்படி பேசிட்டாரே அப்படின்லாம் நிறைய பேர் ஓட்டுறதை நம்ம பாக்குறோமே.
இல்ல இல்ல அது அது இல்ல நான் அதையும் பாக்குறேன், அதே மாதிரி விமர்சனங்கள் நான் பாக்குறேன். இதுல ஒன்றும் தவறு இல்லை. அதாவது அது வந்து ஒரு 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 நல்ல விதமான ஒரு விஷயத்துலதான் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது பாருங்க, இது ஸ்டில் எலிஜிபிள் பேச்சுலர் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு. ஒரு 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 நகைச்சுவையா ஒரு ஒரு ஈஸியா ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகிற மாதிரியான விஷயங்கள் சொல்றாரு.
ம்.
அதாவது நீங்க இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப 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 ஃபார்மலா பேசினா ரொம்ப கனெக்ட் ஆக முடியாது. இப்ப ரஜினி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல அரசியல் மேடையோ சினிமா மேடையோ அவர் தான் நம்பர் 1 ஸ்பீக்கர். கையில எந்த விதமான குறிப்புகளும் இல்லாம, எதை எந்த ஃப்ளோல எது இல்லாம அவரால் ரொம்ப ஈஸியா கனெக்ட் பண்ண முடியுது ஆடியன்ஸை. சொல்ல வந்த விஷயத்த, அது அரசியலாகட்டும், ஆன்மீகமாகட்டும், சினிமா, வரலாறு, அவருடைய அனுபவங்கள் எல்லா விஷயத்தையும் எளிதாக ஆடியன்ஸ் கடத்த முடியுது. அப்படிங்கும் போது அந்த இடத்துல வந்து எந்த காம்ப்ரமைஸ் ரொம்ப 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 அதாவது என்ன சொல்றது, ஒரு மாதிரி ரொம்ப ரிஜிட்டா ரொம்ப ஃபார்மலா போயிட்டாருன்னா ஆடியன்ஸால கனெக்ட் பண்ண முடியாது. நீங்க அந்த கேட்கும்போது ஜனரஞ்சகமா சில விஷயங்களை சொல்லித்தான் ஆகணும். நகைச்சுவா அவர் சொல்லும் போது லோகியோட இன்டர்வியூ பார்க்கும்போது அதுல வந்து ரொம்ப எவ்வளவு மைனூட்டா அவர் சொல்லியிருக்காரு பாருங்க. அவர் அந்த அந்த மாதிரியான இன்டர்வியூ தேவையே இல்லை. 2 மணி நேரம் அவர் இன்டர்வியூ அவர் கொடுத்ததோ, அவர் நான் உட்காந்து பார்த்தேன், படுத்து பார்த்தேன், தூங்கி எழுந்து பார்த்தாலும் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதுல ஒரு ஒரு மிகப்பெரிய விமர்சனம் இருக்குது. அது ரொம்ப கிறிஸ்பா என்ன சொல்ல போறோம் அப்படிங்கிறத ஒரு தெளிவா ஒரு பிளான் பண்ணி சொல்லியிருக்கணும். இன்னைக்கு யாருமே அவ்வளவு பெரிய இன்டர்வியூஸ்ல யாரும் பாக்குறதுக்கு யாருக்கும் டைம் இல்லை. அவ்வளவு ஒரு விஷயத்த 2 மணி நேரம் சொல்லக்கூடிய விஷயங்களும் தேவையும் இல்லை. நீங்க அந்த அளவு கொஞ்சம் குறைச்சி அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து சொல்லணும். அது வந்து நீங்க சொல்ற பிரசன்டேஷன்ல தான் இருக்கு. ஸோ அந்த விஷயமாகட்டும், அதெல்லாம் வந்து ரொம்ப போகிற போக்கில் அவர் வந்து ஒரு டீஸ் பண்ணாரு, கிண்டலா சொன்னாரு, சொன்னா கூட அதுக்குள்ள எவ்வளவு பெரிய விஷயங்கள் அடங்கி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும்.
இல்ல, ஒரு பக்கம் அனிருத்துடைய அந்த நிகழ்ச்சியை பத்தி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த நடிகர் பத்தி பேசும்போது அவர் சொட்டைன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி அமீர்கானை வந்து குள்ளம் சொல்லிட்டாரு. அப்படிங்கறதெல்லாம் தான் அதிகமா பேசப்பட்டுச்சு.
இல்ல, அது எதுக்கு சொல்றேன்னா, அது இதெல்லாமே அவங்களுடைய ஒரு காலத்துல பலவீனமா இருந்ததை அதை அவங்க வந்து பலமா ஆக்குனாங்க. அது ஒரு பலவீனமா அமீர்கானை வந்து பாலிவுட்ல பரவாயில்ல அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. அதை வந்து அவர் அதை மறைத்து அதை வந்து அது ஒரு பெரிய பலமா ஆக்கி காமிச்சார். இப்ப அவரு ஷோபின் ஆகட்டும், அவரு பாத்தீங்கன்னா படத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதாவது நீங்க அவரை நேரா பார்க்கும்போது அவரை அண்டர்ஸ்டிமேட் பண்ணுவீங்க. ஏன்னா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு. த்ரூ அவுட் படம் அவர் தான் வந்து படத்துடைய வில்லன், நம்பர் 1 வில்லன். எத்தனையோ பேர் வந்துட்டு போனாலும் அவர் தான், எத்தனையோ அடியாட்கள் சப் கேரக்டர்லாம் வந்துட்டு போனா கூட படம் ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் அவர் இருக்கிறது வந்து ஷோபின் தான். அந்த அளவுக்கு அவர் பெஸ்ட் பெர்ஃபார்மரா பண்ணியிருக்காரு. ஸோ அதனால அதோட ஆச்சரியம். ஆனா அவர் நேரா பார்க்கும்போது அவருடைய செயல்பாடு, அவருடைய அப்பியரன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவர் நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்றோம். இதை பண்ணிட்டு ஆனா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு கேஷுவலா சொல்ற விஷயம் தான். அதுக்காக அவர் வந்து நேரடியாக சுட்டி காட்டி இல்ல அவர் இப்படி இருக்காரு அப்படி இருக்காருன்னு சொல்றேன்னா அவருக்கே தெரியல. அவருக்கு ஒரு காலத்துல அவரு முடி அதெல்லாம் வெளிப்படையா சொல்லியிருக்காரு. நான் முடிய வச்சுதான் நான் வந்து படத்துல நடிச்சேன், ஒரு காலத்துல முடிக்கு டை அடிச்சுதான் நடிச்சேன், அது முடியெல்லாம் கொட்டி போச்சு ஒரு காலத்துல எல்லாம் வெளிப்படையா, அதாவது வெளிப்படையாக பேசக்கூடியவர் தான் சூப்பர் ஸ்டாருங்கிற பல மேடைகள் நிரூபித்திருக்காரு. அதுல வந்து அது ஒரு அர்த்தம் பண்ணி இதை தப்பா டீகோட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாருமே பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம். அவர் எது சொன்னாலும் ஒரு நெகட்டிவா எடுத்துக்கிறதுக்கு ஒரு ஒரு கூட்டம் இருக்கிறது. அது என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. ஸோ அதெல்லாமே வந்து இந்த படம் அதுக்கான பதில கொடுக்குன்னு தான் நான் பாக்குறேன். இந்த படத்துல அவர் சொன்னதையும் இந்த படத்துல இருக்கிறதையும் நீங்க பாத்தீங்கன்னாலே அது உங்களுக்கு புரியும் எந்த அளவுக்கு ஷோபின் வந்து அவ்வளவு பெர்ஃபார்மா வந்திருக்காரு, எந்த அளவுக்கு ஒரு ஸ்கிரீன் பிரசன்ஸ் அமீர் கான் கிரியேட் பண்றாரு. ஈவன் தோ அந்த அந்த இடம் வந்து ஒரு வீக்கா இருந்தா கூட அவருடைய ஸ்கிரீன் பிரசன்ஸ்ங்கிறது பெரிய அளவுல தியேட்டர்ல ரசிக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா தான் நான் பாக்குறேன்.
coolie படம் ரெக்கார்ட் மேக்கரை தாண்டி ரெக்கார்ட் பிரேக்கராகவும் மாறிடுமா?
ரெக்கார்ட் மேக்கர், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா அதுக்கான கிடைத்த ஓப்பனிங் ஆகட்டும் எல்லாம் இருக்கட்டும். ரெக்கார்ட் பிரேக்கருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாக்ஸ் ஆபீஸ்னு பல ரெக்கார்ட், ஒரு பெரிய புதிய ரெக்கார்டுகளை உருவாக்கணும். அந்த ரெக்கார்டுகளை coolie உருவாக்கும். அதே சமயத்தை tamil சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு திருப்புமுனை படமாக அமையணும். அது எல்லா விதத்திலையும் பாக்ஸ் ஆபீஸ் ஏறி படத்துடைய குவாலிட்டி, திரைக்கதையை சொல்லப்படுகிற விஷயம், அது நடித்திருக்க எல்லா விதத்தையும் சொன்னாதான் அது ரெக்கார்ட் பிரேக்கரா சொல்ல முடியும். ஸோ ரெக்கார்ட் பிரேக்கரா சொல்வதில் எனக்கு கொஞ்சம் தயக்கம் இருக்கிறது. அது எப்படின்னு பார்ப்போம், 2-3 நாள் தெரியும். கண்டிப்பாக பாக்ஸ் ஆபீஸ்ல கிங். அதை வந்து அவர் ரஜினியை தாண்டி வந்து சவுத் இந்தியால நம்பர் 1 பாக்ஸ் ஆபீஸ்ல அவர் தான் சூப்பர் ஸ்டார். அதை தாண்டி நம்ம வந்து ஒன்றும் எது பெருசா எதிர்பார்க்க முடியாது. நிச்சயமா அந்த படமுடைய ஓப்பனிங் சரி, தேசிய அளவில் இது கிடைச்சிருக்க முக்கியத்துவம், கிடைக்கிற வரவேற்பெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமா அது பெரிய பிளாக் பஸ்டர். அதே நேரத்துல tamil சினிமாவின் முக்கியமான படமா அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு சில சந்தேகங்கள் இருக்கின்றன.
நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.